சமீபத்தில் திருவண்ணாமலையில் நடந்த காங்கிரஸ் மீட் அப்போ இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் மாநில தலைவரான செல்வ பெருந்தகை அவர்கள் பேசும் பொழுது ஒரு வார்த்தையை வந்து சொல்றாரு. அதாவது எவ்வளவு நாள் தான் திமுகவிட நம்ம வந்து கையேந்தி நிற்கிறது சீட்டுக்காக, இன்டைரக்டா சொல்றாரு, பட் அதை தான் மீன் பண்ணுது. நாம எப்படி முன்னாடி எல்லா கட்சிகளுக்கும் நம்ம சீட் கொடுத்தோமோ அதே நிலைமையை மீண்டும் நம்ம ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு பேச்சை வந்து பேசுறாங்க. அதற்கு பதிலளித்த முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவரான திரு E V K E V K S Elangovan அவர்கள் சொல்றாங்க, ஸ்டாலின் ஆட்சியே காமராஜர் ஆட்சி தான், அதனால இந்த ஆட்சியை குறை சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி திமுகவில் யாருக்கெல்லாம் அதிருப்தி ஆச்சோ அவங்க எல்லாரும் மனசையும் குளிர வைக்கிற மாதிரி ஒரு ஒரு வார்த்தையை வந்து பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தியை நீங்கள் சொல்லும் பொழுதே என் மனசில் ஒரு காட்சி அப்படியே படமாக ஓடுது. என்னென்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த காமெடியை. சத்யராஜிட்ட வந்து ஒருத்தர் படம் எடுக்க போகிறேன்னு வந்து கதை சொல்லுவார். அந்த படம் அந்த கதையை சொல்லும் பொழுதே நீ ஒரு சின்ன குழந்தை வந்திருக்கு, இது மாதிரி ஒரு சின்ன பொண்ணை லவ் பண்ணுது, அந்த பொண்ணுடைய அதாவது ஹீரோயின் அவங்களுடைய துப்பட்டா வந்து அவங்க மேலே படுது அப்படிங்கிறது மாதிரி சொல்லுவார். அவருக்கு அது பிடிச்சும் பிடிக்காம மாதிரியும் இருப்பார். அப்புறம் இன்னொருத்தர் வந்து இல்லை நான் கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையே நீங்கள் தான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த கதை நல்லா இருக்குது. அப்புறம் துப்பட்டா துப்பட்டா அப்பட்டா அப்பட்டான்னு ஒரு காமெடி சீன் ஒன்று போகும். அதாவது ஒருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக சத்யராஜ் எப்படி இருப்பாருன்னு தெரியும். அவர் இந்த ஒரு குழந்தையாகவே ஒரு படத்தில் காட்டுறது மாதிரிலாம் அவர் கதையை சொன்னோடனே எனக்கு இந்த கதை பிடிச்சிருக்குங்கிறது மாதிரி செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாரு, அதாவது செயின் ஆஃப் ஈவெண்ட்டை நம்ம பார்க்கணும். ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் அதாவது காமராஜர் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இப்போ வந்து அவங்க பேரன் பேத்தி அந்த லெவலில் இருக்கிறவங்கன்னு வச்சிங்களேன், அவங்க ரிலேட்டிவ், அவங்க வந்து காமராஜர் மணிமண்டபத்தை கிண்டியில் போய் பார்க்குறாங்க.
ஓகே. ம்
வந்து ஒரு குப்பை கூலமாக இருக்குது. ஒரு முன்னாள் முதல்வராக இருந்தவர், நேர்மையான ஆட்சி செய்தவர், காங்கிரஸிற்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளமிட்டவர், இந்தியா முழுவதும் ஒரு ஆளுமை செலுத்திய ஒரு தலைவர், அவருக்கான மணிமண்டபம். அந்த மணிமண்டபம் குப்பை தொட்டி மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் வந்து கடல்லையே பேனா சிலை வைப்போம் அப்படிங்கிறாங்க, ஊர் முழுக்க மாவட்டந்தோறும் சிலை வைப்போம், அவர் பிறந்த ஊரில் மணிமண்டபம் கட்டுறோன்னு கருணாநிதிக்கெல்லாம் கட்டின ஒரு பக்கம். ஆனால் இங்கே ஒரு உத்தம தலைவருக்கு அவர் இருக்கக்கூடிய அந்த மணிமண்டபம் அவ்வளோ குப்பை மேடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்தே அவங்க வந்து ஒரு கோரிக்கை மனுவை முதல்வருக்கு எழுதுகிறாங்க.
இந்த சினிமாலெலாம் காட்டுறது மாதிரி உசுப்பேத்துற உடனே அந்த ப ஒரு பைல்வானோட சண்டை போடுவார், பாக்ஸிங் வடிவேலு வந்து தூக்கி அந்த இதில் போட்டு விட்ருவானுங்கள, அது மாதிரி யாரோ உசுப்பேத்திருக்கிறாங்க செல்வ தலைவா நான் மீடியாலாம் இருக்குது தலைவா, நீங்கள் எதாவது பேசணும் தலைவான்னதும், இது எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா, காமராஜர் மணிமண்டபத்தை இப்படி செய்யலாமா, இதை பார்த்து கொண்டு அந்த பொதுப்பணித்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது, இதை எங்களால் பொறுக்க முடியவில்லை அப்படி இப்படின்னு தலைவன் பேசி தள்ளிட்டாரு.
ஆமா.
சொன்ன உடனே இந்த கோரிக்கை மனுவும் காமராஜருடைய பேத்தியும் கொடுத்ததுனால உடனே முதல்வருக்கு யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, ஐயோ ஏற்கனவே நம்மளை வந்து சமூக வலைதளங்களில் கரிச்சு கொட்டுறானுவான், இதை ஒரு வாய்ப்பாக பிஜேபி பயன்படுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சேங்ஷன் பண்ணி இது ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு என்னென்ன ரெனோவேஷன் ஒர்க் இருக்கோ எல்லாம் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. பொதுப்பணித்துறைக்கே அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு.
ஓ.
உடனே அவங்க ஃபோன் பண்ணி சொன்னதாக இதெல்லாம் பத்திரிகையில் வந்து செய்தி, நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு மீடியாவில் பேசியிருக்கீங்க, இதை எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லியிருந்தால் நாங்களே இது பண்ணியிருப்போம், இப்போ முதல்வர் சொல்லிட்டாரு நாங்கள் பண்ணுறோம், ஆனால் இதை எங்கள் லெவல்லே இதை முடிச்சிருக்கலாமே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் ஆவேசப்பட்டெல்லாம் பேசுனது மாதிரிலாம் இருந்தது அப்படின்னு தான் உடனே இன்னொருத்தவங்க அப்படியே இது பண்ணி கூட இருக்கிறவங்களாம் இல்லை இல்லை தலைவர் ஏதோ ஒரு டென்ஷனில் சொல்லிட்டாரு, ஐயோ கோவப்பட்டுறாதீங்க, சோத்துல விஷத்தை வச்சுருவானோ போல இருக்க அப்படிங்கிறது மாதிரி, அதெல்லாம் நீங்கள் கோவப்பட்டுறாதீங்க, அண்ணன் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, இனிமே பார்த்து பக்குவமாக பேசுவார் அப்படின்ட்டாங்க.
ம். ம். <laughs>
சரி என்ன போச்சு. திடீர்னு கொஞ்ச நாள் கழிச்சு காமராஜர் ஆட்சி, நம்ம நீங்கள் சொன்ன அதே டைலாக், எத்தனை நாள் தான் நம்ம நம்ம கட்சியை வலுப்படுத்த வேண்டும், காமராஜர் இங்கே இருக்கிறப்ப தான் முதல்வராக கடைசியாக இருந்தார், அதுக்கு பிறகு நாமும் ஆட்சிக்கு வருவது போல உழைக்க வேண்டும், அதாவது காங்கிரஸ்காரங்க அப்படி உழைக்கணும் அப்படின்னு தலைவன் உசுப்பேத்திருக்காரு.
ம்.
உடனே ஈவி கே இளங்கோவன் எப்போவுமே பார்க்குறோம், சத்தியமூர்த்தி பவனே வந்து வேட்டி கிழிக்கக்கூடிய ஒரு மைதானம் தான். அவங்க கட்சிக்குள்ளார ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா சட்டையை கிழிச்சுப்பாங்க, வேட்டியை கிழிச்சுப்பாங்க. இவர் வந்து திமுகவை எதிர்க்கிறாரா? ஏன்னா அங்கே எப்போவுமே ஒரு கோஷ்டி, ஜெயலலிதா இருக்கும் பொழுதும் கருணாநிதி இருக்கும் பொழுதும் இருந்தது. அதிமுகவிற்கு ஆதரவாக ஒரு கோஷ்டி இருக்கும், திமுகவுக்கு எதிராக எப்படி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த இடத்துல லைம்லைட்டுக்கு வருவாங்க.
ம். ம்.
அதாவது யார் அங்கே அதிமுக செல்வாக்கோட இருந்ததுன்னா இங்கே அவங்களுக்கு ஆதரவான இருக்கக்கூடிய தலைவர் அப்படியே லைம்லைட்டுக்கு வருவார். அதே மாதிரி திமுக செல்வாக்கா வந்ததுன்னா அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தலைவர் இங்கே செல்வாக்கா வருவார். உடனே படுறேன் நான் சேலஞ்சு பண்ணுறேன். ஏற்கனவே பீட்டர் அல்போன்ஸ்னு ஒருத்தர், அவர் அறிவிக்கப்படாத திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் மாதிரியே இருப்பார். அவர் காங்கிரஸா திமுகனே உங்களால் சொல்ல முடியாது. அவருக்கு பாவம் திருநெல்வேலி சீட்டு கிடைக்கும்னு வச்சுருந்தாங்க. கடைசியில் கன்னியாகுமரியிலேருந்து டயசிஸ்லேருந்து கூப்பிட்டு எங்கள் ஆளுக்கு ஏற்கனவே ஒரு இந்து வேட்பாளருக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க விஜய் வசந்தனை, எங்கள் கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் வஞ்சனை வஞ்சம் தீர்க்கிறீங்க, எங்கள் ஆளுக்கு நீங்கள் எப்படியாவது சீட்டு கொடுக்கணும்னு கன்னியாகுமரியில் இருக்கிற ஆளை கொண்டு போய் திருநெல்வேலியில் அவங்க சீட்டு கொடுத்ததெல்லாம் பார்க்குறோம். ஸோ அதனால் பீட்டர் அல்ஃபோன்ஸுக்கு அந்த வாய்ப்பும் போயிடுச்சு. சரி, பீட்டர் அல்ஃபோன்ஸ் இடத்தை நாம் கைப்பற்றுவோம் அப்படின்னு தலைவர் என்ன பண்ணிட்டாரு, காமராஜர் ஆட்சியேங்கிறது அமைப்போன்னு சொல்றதேங்கிறது இப்போ நடக்கிறதே ஸ்டாலின் ஆட்சி தானப்பா, ஸ்டாலின் ஆட்சி அதுவே காமராஜர் ஆட்சி தானப்பா அப்படின்ட்டாரு. நமக்கு ஒரு ஒரு சில கேள்விகள் மட்டும்தான் ஈவி கே எஸ் இளங்கோவனிடம் கேட்கணும். காமராஜர் கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கு வெகுமானம் சன்மானம் கொடுத்திருக்கிறாரா? டாஸ்மாக் கடையை பார்க்கிற இடத்தெல்லாம் திறந்து வச்சிருக்கிறாரா? அவருடைய ஆட்சியில ஊழல் மலிந்ததா? அவர் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் முறைகேடுல ஏதாவது ஈடுபட்டாங்கன்னு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதா? இது போல பல விஷயங்களை நம்ம கேட்கறதுக்கு இருக்கு. அதிகார துஷ்பிரயோகம் காமராஜர் பண்ணாரா? அவர் வந்து பர்சனலாக பெனிஃபிட் ஆகிறதுக்காக ஏதாவது ஊழல் விஷயங்களை செய்தாரா? இல்லை முறைகேடுல ஈடுபட்டாரா? இது போன்ற பல கேள்விகள்லாம் இருக்கு. இதை விட இந்த நடப்பது இப்போ என்னென்னலாம் சொல்கிறோம், போதை தலைநகராக மாறி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை இதுதான் காமராஜர் ஆட்சின்னு அவர் சொன்னார்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவர் சுயநிலையிலே இல்லைன்னு ஒன்று புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, காமராஜரை இதை விட அசிங்கமாக பண்ண முடியாது. அதாவது காமராஜரே ரெண்டு பேர் தான் அசிங்கப்படுத்தாங்க. பல பேர், அதாவது திமுக தலைவர் கருணாநிதியாக இருந்தப்ப அவர் பலமுறை அவர் அசிங்கமாக பேசியிருக்கிறார். எருமை தோல்னு சொன்னார், அண்டங்காக்கைன்னு சொன்னார். அதுவெல்லாம் சொன்னது வார்த்தைகளால் அவர் சுட்டதெல்லாம் பல விஷயங்கள். ஆனால் ஒரு அரசியல் விஷயத்தில் அவரை வந்து அசிங்கப்படுத்தியது வந்து இந்திரா காந்தி. திமுகவோடு கூட்டணி வைத்து கொண்டு காங்கிரஸ் ஒரு சீட்டில் கூட நிற்காம ஆனால் ஆதரவு மட்டும் கொடுத்தது. காரணம், இங்கே வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவராக இந்தியா முழுவதுக்கும் அறியப்பட்ட காமராஜர் பெரிய இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அந்த வேலையை செய்தார் இந்திரா காந்தி. அதுக்கு அடுத்தது யார் ரொம்ப மோசமாக அசிங்கப்படுத்தியிருக்கிறார்கள் காமராஜரை அப்படின்னா ஈவி கே இளங்கோவன் தான். எப்போ இதை சொல்லும் பொழுதுதான். இப்போ நடக்கக்கூடிய ஆட்சியே காமராஜர் ஆட்சி அப்படின்னா இதை விட காமராஜரை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த காமராஜர் பேரிலே கட்சி வச்சிருக்கான் அவன். இத்தனை நேரம் கொந்தளிச்சு அவர் வீட்டுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை நடத்துவாங்களான்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா பல பேர் வந்து ஒரு நேர்மையான ஆட்சி, புதுசாக ஒரு கட்சி ஒருத்தவன் தொடங்குறான்னு வச்சுங்க, டிஃபால்ட்டாக ரெண்டு மூணு பேர் ஃபோட்டோலாம் வச்சுருப்பான். ஒன்று ஒருத்தர் ஈவேரான்னு சொல்கிறாங்களே, அவருடைய எதுக்காக அவர் ஃபோட்டோ வைக்கிறாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் டிஃபால்ட்டாக காமராஜருடைய ஃபோட்டோ இருக்கும். ஏன்னா அரசியலில் தூய்மை, நேர்மை, இதுக்கு சொந்தக்காரர். பல வளர்ச்சி திட்டங்களை இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு அணைக்கட்டாக இருக்கட்டும், பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், பெல் போன்ற இது ஐசிஎஃப், இது மாதிரி எந்த மிகப்பெரிய மத்திய அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், இது எல்லாம் வருவதற்கு காரணம் காமராஜர். ஸோ காமராஜருடைய ஒரு ஃபோட்டோ வைப்பாங்க. இப்போ அந்த காமராஜரையே அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்கிறாருன்னா வேறு என்ன சொல்ல முடியும்? உண்மையான காங்கிரஸ் தொண்டன்னு. ஆனால் அது சொல்லும் பொழுதே டிக்ளரேஷன் போடுவாங்க தெரியுமா, பொறுப்பு துறப்பு அப்படின்னு. அது மாதிரி அவர் பேசும் பொழுதே நான் சொன்னேன்ல, சுயநினைவு இல்லாமல் பேசிவிட்டாரா அப்படின்னு, கொஞ்சம் அப்படியே கறக்கத்துல பேசிட்டு அவருக்கே தெரியும்னு உரைச்சிருக்கும் போல இருக்கு. நான் சொன்னா கூட நீங்க கோச்சிப்பீங்க, ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்க மாட்டீங்களோ, ஆனா நடப்பதே காமராஜர் ஆட்சி அப்படின்னா நம்ம கட்சிக்காரனே நம்மளை செருப்பால் அடிப்பான் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த இடைத்தேர்தலில் நின்று தான் வெற்றி பெறுவதற்கு திமுக காரணமாக இருந்ததுங்கிற ஒரே காரணத்திற்காக இவ்வளவு கோபாலபுர கொத்தடிமையாக ஒரு அரசியல்வாதி இருப்பாரா அப்படின்னு ஒரு நேரத்துல கருணாநிதியே பார்த்து கேள்வி கேட்டவர். அவர் கேட்க போய் தான் வந்து என் ஜாதியை கேவலப்படுத்தி விட்டார், பிரச்சனையை ஊதி பெரிதாக்குவார் அப்படின்னு ஈவி கே இளங்கோவன் சொன்ன உடனே நான் வந்து என்னுடைய ஜாதியை அவர் மட்டம் தட்டி பேசுகிறார் அப்படின்னு சொன்னார். இன்னும் சில நேரங்களில் என்னன்னா, இந்திய தமிழர்கள் வந்து இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும். இவர் ஜவுளித்துறை அமைச்சராக இருந்த பொழுது பல தைரியமான பல விஷயம், அதாவது திராவிடத்திற்கு பிடிக்காத விஷயங்களை எல்லாம் தைரியமாக பேசினார். தேசிய சிந்தனையோடு பேசியவர் தான் ஈவி கே இளங்கோவன். ஆனால் இவங்களுடைய ஃபேக் என்று பாருங்களேன், அவங்களுடைய அரசியலில் கடைசி காலகட்டங்களில் எவ்வளவு கே வைகோ எப்படி ஆயிட்டாரு. திமுகவுக்கு எதிர்த்து குடும்ப அரசியலை எதிர்த்து தான் கட்சியை ஆரம்பிச்சார். இப்போ தனது மகனுக்காக ஸ்டாலினையும் சரணம் அடைந்தார். இப்பொழுது கருணாநிதியே எதிர்த்த ஈவி கே இளங்கோவன் ஸ்டாலினிடம் அடிமையாக இருக்கிறார். காரணம், இடைத்தேர்தலுக்கு நமக்கு திமுக நமக்கு உதவி செய்தது. இதை விட கேவலம் ஒன்றும் இல்லை. இவர் கேவலப்பட்டுக்கிட்டோம், ஆனால் காமராஜரை கேவலப்படுத்தியது எந்த ஒரு காங்கிரஸ் தொண்டனுமே ஏற்க மாட்டான் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.